நான் ஃபேமிலி ஷாப்பிங்க டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல நீங்களும் மிஸ் பண்ணாம ஸ்டோர் வந்து விசிட் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி உங்க எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு என்ன பெரிய இந்த வங்காள நான் பெரிய ஏதோ கொம்ப சுத்துற வேலைகளை பார்த்துட்டேங்கிறது மாதிரிலாம் இல்லை ஓகேண்ணா தேங்க்யூ இது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த வெளியில் கொண்டு வந்து காட்டுறது எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த அஞ்சு பேர் கலைஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் அம்மா முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா அவர்கள் ராமேஸ்வரம் ஓரத்தில் இருக்கிற அப்துல்கலாம் ஐயா அவர்கள் இந்த அஞ்சு பேரையும் ஒரே போஸ்டரில் கொண்டு வரணுங்கிறதுக்கு மட்டும் யோசித்த படம் தான் இந்த வங்காள விரிகுடம் அதில் வந்து கிழக்கே உதிக்கும் சூரியனை கடவுளாக நினைப்பதுண்டு உச்சியில் இருக்கிற சூரியனை பல பேர் வெயில்னு திட்டுவதுண்டு மறையும் பொழுது சூரியனை மனசார ரசிப்பதுண்டு சூரியனுக்கே அந்த நிலமை மனுஷனுக்கு நட நிலைமைங்கிறது இந்த படத்தோட கரு டாக்டர் ஏபிஜே கலாம் அவர்களின் கனவு காணுங்கள் என்ற திருவாசகம் திரைப்படமாக்கப்பட்டுள்ளது அவர் சொன்னது மாதிரி இந்த ப்ராஜெக்டில் என்ன மாதிரி வாழாதீங்க அவங்கள மாதிரி வாழுங்கன்னு படம் எடுத்துருக்கு ராமேஸ்வரம் கடற்கரையில் ஒரு மீனவ குப்பத்துக்குள்ளே பிறந்து செத்தத்துக்கு அப்புறம் உலக நாடுகளே அழுக வச்சார் ஐயா அப்துல் கலாம் என்ன மாதிரி கோடீஸ்வரனாவும் குறுநில மன்னனாகவும் வாழ்றதை விட இதே வங்காள விடா கடக்கிற ஓரத்தில் மீனவ குப்பத்துக்குள்ள பிறந்து செத்தத்துக்கு அப்புறம் வெளிநாட்டில் உலகத்தையே அழுக வச்சாரு ஐயா அப்துல்கலாம் நானும் அவர் வழியில வாழணும்னு ஆசைப்பட்டு எடுக்கப்பட்ட கடை நமக்கு பிடிச்ச தலைவர்களையும் இந்த வங்காளருடா சுமந்துக்கிட்டு தான் இருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழும் இடம் வங்காள விரிகுடா புரட்சி தலைவர் வாழும் இடம் வங்காள விரிகுடா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா இந்த வங்காள விரிகா கடலின் அலைகள் ஓயாமல் இருப்பதைப் போல நமது திராவிட பாரம்பரியத்தின் அலைகளும் ஓயாமல் இருக்கட்டும் நட்புடன் குகன் சக்கரவர்த்தி யாருன்னு முடிச்சிருப்பேன் அடுத்த படமெல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் எண்டில் ஒரு கோரிக்கை வச்சிருப்பேன் முதலமைச்சருக்கு எல்லாரும் கொஸ்டின்னு கேட்டாங்க என்னட்ட கட்சிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது ஜாதிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது எந்த அடிப்படையில் இந்த படத்தை தொட்டாலும் பூகம்பமாக வெடிச்சிருமோன்னு பயந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை எனக்கு தனிப்பட்ட முறையில் அப்துல் கலாம் மேலே வருத்தம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டுகள்லாம் அடிக்க வேண்டாங்க என் பேச வேண்டாங்க என்ன மச்சான் நீ என்ன இப்படி எடுத்துருக்க இல்லை மச்சான் அதுக்கு காரணம் இருக்குது அந்த காரணத்தை உங்கள் நான் இங்கேயே சொல்ல மாட்டேன் சினிமா பாருங்கள் அதே சமயத்தில் இங்கே வந்திருக்கிறது யாரும் வெளியிலேருந்து காசு கொடுத்து எனக்கு பேசுகிறதுக்கு கூட்டிக்கிட்டு வராத ஆளுங்க முதல் சினிமாவில் இப்படி ஒரு மேடை அது மிகச்சிறந்த சரியான மேடை தலைவன் மிகச்சிறந்த எழுத்தாளன் மறக்க முடியாத மறுக்க முடியாத தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசி இந்த மேடையில் நானும் பேசுவதை நினைத்து பெருமை கொள்கிறேன் நெஞ்சில் அவர் வந்து எனக்கு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒரு ஆள்கிட்ட சொல்லிவிட்டு என்னை அனுப்பிவிடுவாங்க அப்போ டிஆர் பாலு எக்ஸ்எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி இங்கே மச்சான் உட்காந்தக்கார் சுரேஷன் வாண்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார் எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவரை நம்பி தான் விடுவார் எங்கள் அண்ணன் செத்து போயிட்டார் ஆக்சிடெண்ட்டில் அப்போது சாமியை கும்பிட நான் ஏன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போகல தான் எங்கள் அண்ணன் ஆக்சிடெண்ட் ஆகி செத்துது அதில் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன ஒரு குடும்பம் தான் எங்கள் குடும்பம் அதில் அப்பா அம்மா தங்கச்சி எல்லோரும் போயிருக்காங்க எங்கள் மாமா மாமா பசங்கள் சின்ன பசங்கள் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பம் எழும்பி வெளியில் வரலாங்க இது உண்மை ஒன்று பாசம் மட்டும்தான் இங்கே காசு உங்ககிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் பெரியாள்னு சொல்கிறவன் எல்லாம் படம் எடுக்க முடியாது அறிவு இருக்கிறவன் சாதிக்க வைக்கணும் மற்றவங்கள நினைக்கிறவன் எடுக்கிறது தான் இங்கே படம் நல்ல பாம்பும் படம் எடுக்கும் நல்ல மனிதர்கள் மேக்சிமம் இங்கே வர்றது கஷ்டம் அறிவாளிகள் வர்ற இடம் அப்படி ஒரு மேடை இந்த மேடை எனக்கும் நல்லா பேச தெரியுதுன்னு நினைக்கிறேன் சந்தோஷப்படுறேன் அதில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் எண்டு நம் தலைவர்கள் வாழும் பூமிக்கு மெரினா கடற்கரை என்ற பெயரை விட திராவிட கடற்கரை என்ற பெயரை பொருத்தமாக இருக்கும் என்று நம் பாரம்பரியத்தின் வாரிசு மாண்புமிகு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு இந்த வங்காள வீர திரைப்படத்தின் வாயிலாக பரிந்துரை செய்கிறேன் பணிவன்புடன் மக்களோடு நான் இந்த படத்தை போட்டு காட்டி தேட்டரில் ரிலீஸ் பண்ணத்துக்கு அப்புறம் வேணால் இங்கே கூட்டம் நிறையா வரலாம் நான் நல்லா பெரிய பேச்சாளர் நல்ல நடிகை நல்ல டைரக்டர்னு சொல்லலாம் அதுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு நல்ல அப்பா அம்மா வேணும் எனக்கு கிடச்ச அப்பா அம்மா மாதிரி யாரு கிடச்சிக்கணும்னு தெரியாது அப்படி ஒரு அப்பா அம்மா அதே மாதிரி என் மாப்பிள்ளை ரொம்ப பிடிக்கும் யார் சினேகனை அவன் அப்பா அம்மா மேலே வ வச்சிருக்க அன்பும் பண்பும் பாசமும் உண்மையும் நேர்மையும் கருணையும் காதலும் என்னை விரும்ப வைத்தது என் மாப்பிள்ளையை சினேகன் நானும் போய் அவனை கூப்பிட்டு மாப்பிள்ள எங்கே இருக்குது மாப்பிள்ளை சொல்லு மச்சான் மச்சான் இங்கே என்ன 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 பண்ணுவோம் என்ன வச்சான் என்ன வச்சா மச்சான் அரசியல் பயங்கரமான சூடு பிடிக்கிற நேரத்தில் யாருமே ஒன் நம்பி இங்கே வந்து பேச முடியாது மாப்பிள்ளை இதில் பாதி பேருக்கு கட்சி பாதி பேருக்கு மற்றதெல்லாம் இருக்குது மாப்பிள்ளை பணம் கொடுத்தா பாதி பேர் வருவாங்க இடம் கொடுத்தா முக்கால் வயசு பேர் வருவாங்க இந்த இடத்துல கட்சி சார்பில் ஒருத்தனால பேச முடியாதுன்னு சொன்னாங்க ஆனால் பேசுகிறதுக்கு கூப்பிட்டு வந்தால் ஒரே ஆள் ஏன் மாப்பிள்ளை இதை விட பெருமை எனக்கு என்ன வேணும் வந்து பேசுனா கட்டி பிடிச்சா முத்தம் கொடுத்தான் ஜெயிச்சிட்டேன்டா மச்சான் அப்படின்னு படம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க நல்ல படம் தரமான படம் அருமையான பாட்டு சரியான மெட்டு போட்டு பாடியிருக்கிறேன் கதை திரைக்கதை வசனம் பாடல்கள் இசை ஒளிப்பதிவு கலை நடனம் சண்டை பயிற்சி பின்னணி பாடகர் பின்னணி இசை ப்ரொடக்ஷன் டிசைனர் டைட்டிலிங் சிங்க அலங்காரம் வெளிப்புற படப்பிடிப்பு தலங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் அபோய் பாஸ் இதுக்கே ட்ரைனிங் எடுத்தால் தான் பஸ் உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியும் ஏன்னா இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய நடிகை இந்த மேட்ரெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு நிகில் முருகன் அண்ணா நான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்ண்ணே ஓகே குகன் பண்ணிக்கலாம் குகன் பண்ணிக்கலாம் குகன் ஓகேண்ணா அப்போ எப்பன்னு உங்களை பார்க்கலாம் சொல்கிறேன் குகன் நான் சொல்கிறேன் குகன் ஓகே ஒரு நாள் ஃபோன் பண்ணி குகன் நம்ம பண்ணிக்கலாமா ஓகேண்ணா ஓகேண்ணா அதுக்கப்புறம் ஓகேண்ணே ஃபங்க்ஷனுக்கு காலையில் எல்லாம் இப்போ குப்பன் எல்லாம் வந்தாச்சு எல்லோரும் வந்துடுறாங்க குகன் ரெடி ஆகிட்டியா வா மூணு மூணு தான் வந்து அழிவாக பேசியிருக்கிறாங்க இதுக்குள்ளே இந்த ஃபங்க்ஷன் வச்சு நடத்துறதுக்குள்ளையும் என்ன மாதிரி படக் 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 நடிக்கணும் நமக்கு தான் தெரியும் காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லடா என்னை நம்படா வாடான்னு கூப்பிட்ட ஒரு நல்ல ஒரு மிகச்சரியானவன் அதனால தான் பிஆர்ஓவில் வந்து பெரிய லெவலில் இருக்கிறார் நிகழ்முருகன்பது எனக்கு இன்றைக்கி தெரியும் சத்தியம் சட்டை போட்டு வேட்டி கட்டி எல்லாரும் ஏற முடியாது நல்லா தலைமுடிய பல பலன் வச்சிருந்தா கூட ரஜினிகாந்த் முடியுமா முடியாது தலைவா எவன் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் நாளைக்கு எனக்கு இங்கே இருக்கு அப்படின்னா இது கண்டினியூ ஆகும் அதனால் உழைக்கிறேன் பொழைக்கிறேன் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த மேடையை நான் ரொம்ப முக்கியமான ஒரு மேடையாக பார்க்குறேன் நான் வெற்றி பெற்றவர்கள் மேடையில் நின்றுக்கிட்டு வெற்றி பெற்றவர்களை பற்றி பேசுவது என்பது எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு மேடையாக இருக்கும் அல்லது நிறைய பிரபரங்கள் இருக்கிற மேடையில் நம்மளும் ஒருத்தராக இருக்கிறது அதுவும் விரும்பக்கூடிய மேடையாக இருக்கும் ஆனால் இந்த மேடை ரொம்ப வித்தியாசமான ஒரு மேடையாக நான் கருதுறேன் அதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய மாப்பிள்ள குகன் தான் ஏன்னா நான் வந்து பழகின காலத்தில் நிறைய அண்ணன் சொல்லி தான் நிறைய பேத்தை சினிமாவில் கூப்பிடுவேன் நான் அதிகமாக மாப்பிள்ளன்னு சொல்லி கூப்பிட்ட கேரக்டர் குகன் நான் பார்த்த கிட்டத்தட்ட பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கணத்திலிருந்து இந்த கண வரைக்கும் அவர்கிட்ட இருக்கிற அந்த உற்சாகமும் ஆனன் பிரபாகரன் சொன்னது போல் அந்த சினிமா மேலே உள்ள காதலும் அவனை ஒரு ஒரு நாடோடியாகவே இந்த சினிமா வந்து ம பல காலகட்டங்களை தூக்கி எறிஞ்சிருக்கு ஆனால் இவ்வளோ காலம் அவளை இதெல்லாம் சளிச்சு இந்த மேடைக்கு வர்றதுக்காண்டி அவன் பட்ட சிரமங்கிறது எழுத்தில் எழுதவே முடியாது ஆனால் எப்போதுமே அவனுடைய முகத்திலையும் சரி வாத்திலையும் சரி சோர்வு வந்ததே கிடையாது அப்படி அவன் இப்போ அண்ணன் சொன்னார் ஒரு தண்ணீர் கதை சொன்னார் சல்லடையை தூக்கி எறிஞ்சோன்னு நிறைஞ்சிருச்சுன்னாரு ஒரு ஜப்பானிய பழமொழி ஒன்று இருக்கிறது தண்ணீரையும் சல்லடையால் அள்ளலாம் அது பனிக்கட்டியாகும் வரை பொறுமை இருந்தால் அந்த பொறுமை தான் இன்றைக்கு இந்த மேடையை வந்து குஹனுக்கு கொடுத்துருக்கு உனவே குகன் அவரை வாழ்த்த வந்திருக்கின்ற கருடானந்த சுவாமிகள் தான் அறிமுகமானார் பயங்கர ஃப்ரெண்ட்லி ஆகிட்டோம் நாங்கள் ரெண்டு ஏன்னா பகுத்தறிவு கலந்த ஆன்மீகம் என்பது அரிதான ஒன்று பேசும்போது பரவாயில்லை எந்த வர்ணாசமத்துக்குள்ளும் மாற்றிக்கொள்ளாமல் மனிதர்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் ஐயா கர்ணாந்த கர்ணானந்தாடம் இருக்கிறத வந்து இந்த ஒரு ஒரு மணி நேரம் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன் ஒரு ரொம்ப பகுத்தறிவாளராக இருக்கார் ஆன்மீகத்துலேயும் ரொம்ப நேர்மையாக இருக்கார் அவர் இந்த மேடையில் இருக்கிறது ரொம்ப என ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக நான் பார்க்குறேன் அதே மாதிரி இந்த படம் இந்த களத்துக்கு இங்கே வரத்துக்கு காரணமாக இருந்த தயாரிப்பாளர் ஜெசிகா ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி வந்து குகன் கூட உட்காந்துக்கிட்டு அவ்வளோ வேலைகள் என்னை வந்து இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை பந்து பார்க்க வந்தாங்க அப்போ சொன்னாங்க மாப்பிள்ள யாரை கூப்பிட்றனே தெரில எல்லாம் தேர்தல் நேரமாக இருக்கு நாங்கள் நாங்களும் எல்லாரும் முயற்சி பண்ணோம் ரெண்டு விஷயம் ஒன்று தேர்தல் பிரபலங்களை பயமுறுத்தியது இன்னொன்று கலைஞர் அரங்கம் பயமுறுத்தியது ஏன்னா எதுக்குள்ளேயும் கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கையிலேயே உகன் மீது உள்ள நட்பும் அவன் மீது உள்ள மரியாதையும் அக்கறையும் இருந்தால் கூட இந்த நேரத்துக்குள்ளே இந்த வளாகத்துக்குள்ளே வந்தால் எங்கே நிறமாறி போய்விடுமோங்கிற ஒரு பயம் அநேகமாக ஒரு ஐம்பது அறுபது பேத்துக்கிட்டு நம்ம தொடர்பு கொண்டுருப்போம்னு நினைக்கிறேன் அப்போ தான் சொன்னார் மாமாப்பிள்ளை யாருமே வேண்டாம் நம்மளை நம்பி யார் வராங்களோ உட்கார வச்சு நம்ம பண்ணுவோன்னாரு அப்போ நான் சொன்னேன் இருபத்தி ஒரு டிபார்ட்மெண்டி நீ கையில் எடுத்துட்ட நான் கூட வேண்டாம் இந்த கையில் கொடுத்து இந்த கையில் வாங்கிட அதுதான்டா வெற்றி ஏன்னா உனக்கு நீ அவனை விட என்னை யார் உன்னை நம்ப போப்பரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அந்த மாதிரி அவ்வளோ தன்னம்பிக்கை அதேமாதிரி அண்ணன் சண்முகமாக இருக்கட்டும் பிரபாகர் இருக்கட்டும் அங்கே இருக்கிற இயக்குனராக இருக்கட்டும் தயாரிப்பாளராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து நட்பு ரீதியாக இங்கே வந்தோன்னே அவர்களுடைய பிரியமானவர்களாக மாறி மேடைக்கு வந்திருக்காங்களே தவிர இங்கே வர வரைக்கும் இந்த மேடையை அலங்கரிப்பதற்காக யாரையும் கூப்பிடவில்லை குகன் என்னத்தை சம்பாரித்தாரோ என்னான்னு எனக்கு தெரியாது ஆனால் மனுஷங்களை நிறைய சம்பாரித்து வச்சுருக்கான் எந்த பக்கம் போனாலும் சரி எப்படி தான் என்னால் அந்த உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு தெரியவே தெரியாது அவ்வளோ உற்சாகமானாலும் எப்போ கேட்டாலும் பகிரங்கமாக ஏதோ ஒரு ஒரு டால்பின் சவுண்டில் பேசுகிறது மாதிரி தான் அவங்க குரல் இருக்கும் எனக்கு அதை பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டயலாக்லேயே பார்த்துருப்பீங்க இதையெல்லாம் மீறி சினிமா ஒருத்தனை மிகப்பெரிய அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும் நம்மளாம் சினிமாவுக்கு சிரமப்பட்டு இன்னும் உதவி இயக்குனராகவே இன்னும் சாதாரண துணை நடிகர்களாகவே அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போராடிட்டு முடியாமல் மறுபடியும் தான் சொந்த ஊருக்கே திரும்ப முடியாமலும் இந்த ஊரில் வாழ முடியாமலும் எத்தனை பேர் இங்கே நாடோடியாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்போ ஒரு சலிப்பு வந்துடும் சினிமா மேலே ஆனால் இத்தனை வருட காலம் அவங்க அப்பா கிட்டே பேசிகிட்டு இருந்தப்போதை ஏறத்தாழ ஒரு முப்பது வருஷமாக ஐயா இப்போ தான் அவங்க அப்பாவையும் பார்த்தேன் எங்கள் ஊரில்னா ஏதாவது அவனுக்கு செஞ்சு கொடுத்துருவேன் எங்களுக்கு சினிமாவில் யாரையுமே தெரியாதுயா ஊரில் எதையும் ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன் ஆனால் எங் இந்த ஊரில் சினிமாவில் எங்களுக்கு என்னையா செய்ய முடியும் ஏதோ ஆசைப்பட்டான் ஏதோ பண்ணுறானோ வந்துட்டான் மேடை வரைக்கும் வந்துட்டான் இதுக்கப்புறம் கடவுள் கொடுத்த வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லும்போது தான் தெரிஞ்சு இந்த மாதிரி அம்மா அப்பாக்கள் அமைவதே சினிமாக்காரங்களுக்கு கொடுத்து வச்ச வரோம் போய் ஜெயிக்கலனா மரியாதையாக மாடு மேக்கே கல்யாணத்தை பண்ணிடா வீரில் இருல வயக்காட்டை பாடுறான்னு சொல்லி விரட்டிட்டு இருக்கிற அம்மா அப்பாவுக்கு பற்றியில் ஆசைப்பட்டுட்டல போ எதுவாவது பார்த்துன்னு நான் எங்கள் அம்மா அப்பா பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கும்போது அந்த வரிகள் தான் அப்பாவை பார்க்கும்போது யாகம் வந்துச்சு உங்களுக்கு என் மீது இல்லை அதனால் முதல் குழந்தையாக பெறவில்லை இப்படி ஒரு கவிதை ஆரம்பிச்சிருப்பேன் ஏன்னா நான் கடைசி பையன் எட்டாவது பையன் அதில் வரையும் சொல்லியிருப்பேன் எது எப்படியோ நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லை எனக்கான சிந்தனைகளையோ என்னுடைய பிரியங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளவில்லை நான் எது செய்தாலும் அமைதியாகவே இருந்தீர்களே அதற்காக நன்றின்னு சொல்லி அந்த கவிதையை முடிச்சிருப்பேன் ஒரு நீண்ட கவிதை அதனால் அவன் என்ன செய்கிறானே தெரியுமோ தெரியாது இல்லை அமைதியாக இருந்து அவனுக்கான வழியை திறந்து விட்டதுனால நிஜமாக நீ விழுந்து விழுந்து வணங்க வேண்டியது அம்மா அப்பா அக்கா கால்களில் தான் ஏன்னா எப்போதுமே ஒரு சகோதரிய பாசம் சகோதரனுக்கு தான் தெரியும் அதுங்க பார்க்கும்போது பார்த்தோம் ஒரு தோழமையோடு அவங்க வந்து அரவணைத்து அந்த பாசத்தை இந்த மேடையில் கொண்டு என் தம்பி ஏறி நிற்கிறான் என் அண்ணன் ஏறி நிற்கிறாங்கிற அந்த பாசங்கிறது வேறு எனவே இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விழா எனக்கு இதில் என்ன இன்னும் கொஞ்சம் மரியாதை உண்டு குகன் மேல் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும் தஞ்சாவூரில் பேராவூர்னுங்கிற மாவட்டத்திலேயே அங்கே வந்து குருவிக்கரம்பை சண்முகம் அவங்க வம்சாவளியில் அதாவது ஒரு வகையில் பெரியப்பா முரன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த வம்சாவளியில் வந்து அவர் யாருன்னா இந்த தலைமுறைகளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் மற்ற பத்திரிகையாளர்களுக்கு நிறையா தெரியும் பாக்கிய ஐயா பாக்கியராஜ் மூலியமாக தான் அவர் பாடலாசிரியராக இருந்தார் அவர் வந்து நம்ம கல்லூரியில் வந்து தமிழ் தலைவராக இருந்தார் பச்சையப்பன் கல்லூரியில் இருந்தார்னு நினைக்கிறேன் அவர் எழுதின முதல் பாட்டு கவிதை அரங்கேறும் நேரும் மாலர் கனைகள் பரிமாறும் தேகம் இந்த மாதிரி புகழ்பெற்ற பாடல்களை பாடிய ஒரு கவிஞனின் அந்த இரத்தத்திலேருந்து அந்த உணர்வுலேருந்து வந்ததுனால எனக்கு குகன் மேலே ரொம்ப எனக்கு பாசம் உண்டு எப்படி வந்து சொந்த படம் எடுத்து கண்ணதாசன் ஐயா நஷ்டத்தில் போனாரோ சொந்த படம் எடுத்து எப்படி மு மேத்தா ஐயா நஷ்டத்தில் விழுந்தாரோ அதே போல் ஒரு காலக்கட்டத்தில் சொந்த படம் எடுத்து குருவி கரும்பு சண்முகம் ஐயாவும் அவர் ஒரு இழப்பை சந்தித்தார் ஆனாலும் தன் முன்னவர்கள் இழந்ததை பின்னவர்கள் பிடிப்பது என்பதுதான் காலத்தின் கட்டாயம் இந்த காலம் என்னை துரத்தி கொண்டே இருந்தாலும் என்னுடைய இலக்கு ஒன்று தான் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையில் ஓடி வந்து இந்த இடத்துல நிற்கிறான் இந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் நான் எதை பற்றியுமே பேச மாட்டேன் உழைப்பவன் இறைவனின் பிள்ளை உழைப்பவன் தோற்பதே இல்லை நீ ஜெயிச்சிட்ட வாழ்த்துக்கள்